வணக்கம் நண்பா. வெற்றி என்பது ஒருவருடைய அறிவை பொறுத்தது அல்ல, மாறாக அவர் எவ்வளவு பெரிதாக சிந்திக்கிறார் என்பதை பொறுத்தே அமைகிறது. ஒருவருடைய வங்கிக் கணக்கின் அளவு, மகிழ்ச்சியின் அளவு என அனைத்தும் அவருடைய சிந்தனையின் அளவை பொறுத்தே அமைகிறது. நம்மை சுற்றியுள்ள உலகம் பெரும்பாலும் நம்மை சிறியதாகச் சிந்திக்கவே தூண்டுகிறது. வாய்ப்புகள் குறைவு, விதிப்படித்தான் நடக்க வேண்டும் போன்ற எதிர்மறையான கருத்துக்களை நம்மை சுற்றி அதிகம் அது கூறுகின்றது. வெற்றிக்கு அதிக விலை கொடுக்க வேண்டும் அல்லது குடும்பத்தை இழக்க வேண்டும் என்ற பயம் பலருக்கு உண்டு. ஆனால் உண்மையான வெற்றி எதையும் பறிக்காது, மாறாக லாபத்தையே தரும். வாழ்க்கை பயணத்தில் தடைகள் வருவது இயல்பு. மன உறுதியோடு முயற்சி செய்தால் ஏதோ ஒரு வடிவில் நமக்கு உதவி கிடைக்கும். தடைகளைக் கண்டு ஒதுங்கிவிடாமல் முன்னேறிச் சென்றால் மட்டுமே லட்சியத்தை அடைய முடியும். நாம் நம்மை பற்றி சிந்திப்பதற்கும் மன அமைதி பெறுவதற்கும் புதிய விஷயங்களை உருவாக்குவதற்கும் தனிமை தேவைப்படுகிறது. அந்த நேரத்தில் நம் அது நமக்கு கிடைத்த ஒரு வரமாக தெரியும். நாம் நேசிக்கும் மனிதர்கள் யாரும் அருகில் இல்லாத போது அல்லது நாம் சோகமாக இருக்கும் போது அதே தனிமை ஒரு தண்டனை போலவோ அல்லது சாபத்தை போலவோ பாரமாக தோன்றும். சுருக்கமாக சொன்னால், நாம் விரும்பி ஏற்கும் தனிமை இன்பம் தருகிறது. ஆனால் நம் மீது திணிக்கப்படும் தனிமை துன்பத்தை தருகிறது. வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்முடைய திறமையின்மையாலோ அல்லது வேறு காரணங்களிலாலோ மற்றவர்கள் நம்மை உதாசீனப்படுத்தலாம் அல்லது நிராகரிக்கலாம். அந்த நிராகரிப்பை கண்டு சோர்ந்து போகாமல் அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களை யாராவது ஒதுக்கி வைத்தால் அவர்கள் வருத்தப்படும் அளவிற்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் துறையிலும் பெரிய இடத்திற்கு முன்னேற வேண்டும். நீங்கள் வெற்றியாளராக மாறிய பிறகு அன்று உங்களை வேண்டாம் என்று சொன்னவர்களே உங்களிடம் பேச வேண்டும் என்று ஆசைப்படும் நிலை வரும். அந்த தருணம் தான் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய பதில். மற்றவர்களின் சொற்களை விட உங்கள் வளர்ச்சிதான் அவர்களுக்கு உங்களை புரிய வைக்கும் சிறந்த வழி. நாம் ஒரு இலக்கை நோக்கி செல்லும் போது மிக வேகமாக செல்ல வேண்டும் என்பது அவசியமில்லை. மிக மெதுவாகச் சென்றாலும் நாம் ஒரு அடி முன்னோக்கி எடுத்து வைக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நம்மால் முடியவில்லை என்று முயற்சியை நிறுத்திவிடுவதை விட மெதுவாகச் செய்தாலும் தொடர்ந்து செய்வது நம்மை கண்டிப்பாக இலக்கை அடையச் செய்யும். இடையில் தடைகள் வந்தாலும் மனதை தளரவிடாமல் என்னால் முடியும் என்ற நேர்மறையான எண்ணத்துடன் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். ஒரு பெரிய மரம் உருவாவதற்கு அதன் ஆரம்பகால சிறிய துளிர் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் நம் வாழ்வின் பெரிய வெற்றிகளுக்கு நாம் தினம் செய்யும் சிறிய செயல்களே அடித்தளம். தினமும் செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது போன்ற ஒரு எளிய பழக்கம் காலப்போக்கில் அந்த செடியை ஒரு வலிமையான மரமாக மாற்றுகிறது. இன்று நீங்கள் வளர்த்து கொள்ளும் ஒரு நல்ல பழக்கம், உதாரணமாக அதிகாலையில் எழுவது, புத்தகங்கள் வாசிப்பது அல்லது உடற்பயிற்சி செய்வது, வருங்காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும். நீங்கள் எத்தனை முறை தோல்வியை தழுவினாலும் சரி, மீண்டும் முயற்சி செய்வதை நிறுத்தக்கூடாது. சவால்கள் வரும்போது பயந்து ஒதுங்காமல் அதை எதிர்த்து நிற்க வேண்டும். உங்களுடைய இலக்கை அடையும் வரை முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து உழையுங்கள். தோல்விகள் என்பது முடிவல்ல, அவை அடுத்தடுத்த முயற்சிக்கான படிகள். எவன் ஒருவன் விழும்போதெல்லாம் மீண்டும் எழுகிறானோ அவனே இறுதியில் வெற்றி பெறுகிறான். ஒரு செயலை தொடங்க வேண்டும் என்றால் அதற்கு ஊக்கம் தேவைப்படும். ஆனால் அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு தீராத கவனமும் விடாமுயற்சியும் தான் மிக முக்கியம். வாழ்க்கையில் நாம் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது நம்முடைய திட்டங்களையும் முயற்சிகளையும் மற்றவர்களிடம் தம்பட்டம் அடிக்க கூடாது. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை உலகிற்கு சொல்லிக்கொண்டே இருப்பதை விட அமைதியாக உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் கடினமாக உழைக்கும் போது சத்தம் போட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் அடையும் வெற்றியே உங்களை பிடிக்காதவர்களுக்கும் உங்களை சந்தேகப்படுபவர்களுக்கும் மிகப்பெரிய பதிலாக அமையும். ஒரு சதுரங்க விளையாட்டில் எப்படி ஒவ்வொரு நகர்வும் யோசித்து அமைதியாக வைக்கப்படுகிறதோ அதேபோல் உங்கள் வாழ்க்கையின் நகர்வுகளும் ரகசியமாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.